Hi friends, welcome back to Devi Tailoring. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா lining blouse தான் ரெண்டு கட் பண்ண போகிறோம். இது ரெண்டுக்கும் வந்து ஒரே blouse தான், அளவு blouse. அதனால் ரெண்டையும் ஒன்றா வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு lining ரெண்டையும் எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் உங்கள் பக்கம் இருக்க மாதிரியும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு blouse ஒருத்தருடைய blouse ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு lining ஒன்றா போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டு கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேலையும் உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ ரெண்டு பீஸையும் முதல்ல சமமாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு சுருக்கு இருந்தால் நல்லா நீவி எடுத்துக்கோங்க. எடுத்து கீழே அன்ஈவனாக இருந்துச்சுன்னா அதை ஈவன் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, நான் lining ப்ளவுஸ்க்கு எப்பயுமே ஒரு ஆஃப் இன்ச்சு தான் விடுவேன். இந்த blouse வந்து ஹைட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் ஹைட் கொஞ்சம் சேர்த்தி வச்சுக்கிறேன். 12 இன்ச்சு காட்ட வச்சுக்கிறேன் நான். இப்போ ஃபுல் ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து சரியான உயரம். இப்போ எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஷோல்ட்ரு பிடிப்போம் இல்லையா, அதுக்கு அரை இன்ச்சு சேர்த்தி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து blouse என்ன கழுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 3 இன்ச்சு வருது. 3 இன்ச்சு ஷோல்ட்ரு வந்து எவ்வளோக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். 5.5 இன்ச்சு ஷோல்டர் இருக்குது. மொத்தமாக 5.5 இன்ச்சை நம்ம வச்சுக்கலாம் தையலுக்கு சேர்த்தி. அப்படியே ஆம்கோலும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் 5.5 இன்ச்சு இருக்குது. இப்போ டோட்டலாக வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு 5.5 இன்ச்சு.
ஆம்கோல் வந்து
ஷோல்டர் வந்து நம்ம 5.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். ஆம்கோல் வந்து ஒரு 5.75. இப்போ ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்து பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கழுத்து எவ்வளோ பார்த்தோம்னா 3 இன்ச்சு நம்மளுக்கு சரியான அளவு. நம்ம 2.5 வச்சோம்னா அரை இன்ச்சு தையல் போக மடிச்சு அடித்தோம்னா 3 இன்ச்சு நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நெக்கு வச்சு பார்த்துக்கலாம். நெக்கோட நீளம் 7 இன்ச்சு. அடுத்து வந்து பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கீழே வந்து 7 இருக்குது. நான் ஒரு இன்ச்சு சேர்த்தி டாட்டுக்கு சேர்த்தி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பாடியோட அகலம் 8.5 இன்ச்சு. 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கிறேன். கீழேயும் 1.5 இன்ச்சு. இந்த 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டது வந்து டாட் பிடிக்கிறதுக்காக நான் சேர்த்து விட்டுருக்கிறேன். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ஆம்கோல் வளைவு போட்டுக்கலாம்.
இது வந்து பானைக்கு தான் கேட்டிருக்காங்க, அதனால் கழுத்துக்கு வந்து அதை அப்படியே விட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. 7 ஆம்கோல் ரவுண்டு இதே மாதிரி எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு அரை இன்ச் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை கம்மி பண்ணுறதுக்கு மேலே தள்ளி மேலே ஒரு கோடு 7.5 வேணும், 7 தான் கிடச்சிது.
இப்போ ஆம்கோல் வளைவு நம்மளுக்கு
அதனால் நம்ம கீழே மார்க் பண்ணிக்கிறோம். இதே வந்து நம்மளுக்கு 6.5 இன்ச் வேணும்னா நம்ம மேலே தள்ளி கோடு போடணும். அப்புறம் செக் பண்ணிக்கோங்க. இது பானைக்கு தான், அப்படியே கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ப்ளவுஸுக்குமே பானைக்கு தான். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லா பக்கமும் அர்க்கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்லீவ் கட் பண்ணோம். இது வந்து ஒரு ஸ்லீவ் வந்து கொஞ்சம் லாங்காக வேணும், இன்னொரு ஸ்லீவ் வந்து ஷார்ட்டாக வேணும். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். அன்ஈவனாக இருக்கிறத ஈவனாக வெட்டிக்கலாம். அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளூக்கு க்ரீனுக்கு மட்டும் போட்டுக்கலாம். க்ரீனு ப்ளூ தனித்தனியாக தான் வெட்டணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லாங் ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து நான் ஒரு 8 இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே 3 இன்ச்சு ஆப்போசிட்டில் எடுத்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ முன்னாடி வந்து ஒரு 2 இன்ச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அப்படியே ஒரு வளைவு போடணும். இப்போ வளைவு போட்டு நம்மளுக்கு அந்த வளைவு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம ஆம்கோல் வளைவு எடுத்தோம் இல்லையா, அது எத்தனை இன்ச்சு வந்துச்சோ அதே அளவு இங்கே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டு. இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் முடிஞ்சிச்சு. அர்க்கத் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஷார்ட் ஸ்லீவ். ஒரு ஸ்லீவ் வந்து கொஞ்சம் லென்த்து, இன்னொரு ஸ்லீவ் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்லீவோட லென்த் எடுத்துக்கலாம். 6 இன்ச் வருது. 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்துட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி 3 இன்ச் வச்சுக்கோங்க. ஆப்போசிட்டில் 3 இன்ச் வச்சு அப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் 2 இன்ச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அப்படியே ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் வளைவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கீழே எத்தனை அளவு இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் ரெடி. கட் பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸஸ் நம்ம லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். இது வந்து என்ன கட்டிங்கன்னு ஒரு டைம் பார்த்துக்கோங்க. கிராஸ்ன்னா கிராஸில் போடுங்க, நேர் கட்டிங்கன்னா நேராக போட்டுக்கோங்க. இப்போ அதே சேம் லைன் தான் வரைய போகிறோம். நெக்குக்கு ஆப்போசிட் ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் சேர்த்தி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்காக. இப்போ ஃப்ரண்ட்டோட ஹைட்டு முன் உயரம் மேலே ஷோல்டரை ரெண்டாக சரிசமமாக பிடிச்சிட்டு இழுக்காமல் அப்படியே வைங்க, தையலுக்கு விட்டு வைங்க. இப்போ ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. இறக்க கொஞ்சம் கெட்டதுனால நான் கீழ் லைன் போட்டுக்கிறேன், இன்னொரு லைனு. முன் உயரம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீளம் கொஞ்சம் இறக்க கேட்டுருக்குறாங்க. அதனால் நான் ஒரு 1/2 இன்ச்சுக்கு மட்டும் நான் அதை வந்து இறக்கிக்கிறேன். ஒரு 1/2 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ முன்கழுத்து 6 இன்ச்சு, முன்னாடி வந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே வந்து 2.5 இருந்துச்சுன்னா உள்ளே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணோம்னா நல்லா வளைவாக கேர்வ் வந்து நல்லா வரும். இப்போ சைடில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். சென்டரோட ஹைட்டு வந்து நான் ஒரு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
மார்க் பண்ணிட்டு 3 ஜாயின் பண்ணுறோம். இந்த பக்கம் 1 இன்ச் டாட் பிடிச்சி தைக்கிறதுக்கு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சைடு ஒரு டாட் போட்டுக்கோங்க. ஆம்கோல் வளைவு லைட்டாக ஃப்ரீ ஹேண்டாக குடஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட் மட்டும் கட் பண்ணி அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சென்டர் டாட் வச்சு தான் நம்ம ரெண்டு டாட்டும் பிடிப்போம். இப்போ அடுத்து வந்து கழுத்து பீஸ்க்கு கொக்கி பீஸ் வி பீஸ்க்கு வந்து இது கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ப்ளவுஸ்க்கும் கட் பண்ணியாச்சு. அடுத்து பட்டி. இது blouse வந்து சின்னதுன்றனால ஒரு 9.5 இன்ச் காட்டை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டிக்கு நம்ம ரஃபாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் blouse எல்லாம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு நம்ம எப்பயும் போல் அது பிடிச்சிக்கலாம். ரெண்டு இதுக்குமே பட்டி கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் கிளாத்தில் கட் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத் வந்து ரொம்ப சுருக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அயன் கூட பண்ணிக்கலாம். நான் அயன் பண்ணல, கையிலேயே நீவி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே ஸ்லீவ் தான் கட் பண்ணுவேன். இந்த மாதிரி கைக்கு பார்டர் கொடுத்துருந்தாங்கன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அளவு blouse வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இது வந்து அளவு வந்து எடுத்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்து கட் பண்ணுறது. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தாவே போதும், நீங்களும் ஒரு blouse தைச்சி முடிச்சிடலாம். இப்போ அடுத்து வந்து பேக் பார்ட் கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஆப்போசிட் நம்ம இப்போ ஸ்லீவ் கட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டு எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இது வந்து நான் ஒரு இன்ச்சு 1.25 இன்ச் கட்ட எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து செப்பரேட் பீஸ் கொடுத்து நான் கீழே வந்து திருப்ப மாட்டேன். இது பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நான் கழுத்து கட் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். lining அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கழுத்தை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட் கட் பண்ணோம். ஃப்ரண்ட் எப்படி நம்ம கட் பண்ண கிராஸாக வச்சு கட் பண்ணணுமோ அதே மாதிரி கிராஸாக வச்சு கட் பண்ணணும்.
இது ரொம்ப சின்ன ப்ளவுஸுன்றனால நம்மளுக்கு எங்கேயுமே ஒட்டு போடுற வேலை இல்லை. ப்ளவுஸும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பட்டிக்கு இது ரஃபாக தான் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா அதில் ஏற்கனவே lining இல் 4 பீஸ் கட் பண்ணிட்டேன். அதனால் இதில் வந்து ஒரு லேயர் மட்டும் கட் பண்ணால் போதும். இப்போ ப்ளூ முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து க்ரீன் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ரெண்டாக சமமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்லீவ் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஸ்லீவ் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். இதை வந்து இப்படி தான் நம்மளால் போட முடியும். அப்போ தான் வந்து கைக்கு வந்து ஒரே மாதிரியே ஸ்டோன் வரும். நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ lining வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற அந்த பிசுரெல்லாம் வராமல் மேலே மட்டும் கரெக்டாக தையல் அடிக்கிறதுக்கு ஈஸியாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோன் வந்து கழட்டவும் முடியாது, ரொம்பவுமே சிரமம். கட் பண்ணி எடுத்து தான் எடுக்கணும். கட் பண்ணி எடுத்து அந்த இடத்துல ஹோல்ஸ் ஆயிடுது. அதனால் பார்த்து கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் மட்டும் கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி வருது, பரவாயில்ல பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பேக் பார்ட்டு முதுகுக்கு கொடுத்துருக்குறாங்க ஒர்க்கு. இதையும் நல்லா சமமாக வச்சுக்கோங்க. ஒர்க் நல்லா சமமாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ கழுத்து வச்சுக்கோங்க. கட்டை கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இதிலே பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கனால நான் ஃபுல்லாகவே அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஒர்க்கு கொடுக்கறதுக்கு கொடுக்காமே இருந்துக்கலான்னு தைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த blouse நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு தான் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஸ்டோன் எடுக்கவும் முடியல, இது பண்ணியும் எடுக்க முடியல. அடுத்து ஃப்ரண்ட்டு வந்து அதில் எப்படி கிராஸாக போட்டோமோ அதே மாதிரி இதுலேயும் கிராஸாக போட்டுக்கோங்க.
புதுசாக தைக்கிறவங்க ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் புரிஞ்சது ரெண்டாவது டைம் இன்னும் நல்லா தெளிவாக புரியும். இது நானே நிறையா டைம் வந்து உணர்ந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு மாதிரி எனக்கு புரிஞ்சிருக்கும். மறுபடியும் ரெண்டாவது டைம் ஏதோ ஒன்று பார்க்குறேன்னா அதே வீடியோவை இன்னொரு டைம் பார்த்தேன்னா மறுபடியும் அதில் எனக்கு இன்னொரு க்ளூ கிடைக்கும். அந்த மாதிரி தான் நானும் ஸ்டிச் பண்ணி பழகினேன். நீங்களும் ஒரு டைமுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். ஒரு டைமும் ஒரே தடவையில் யாராலையும் கற்றுக்க முடியாது. எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் ஒரு டைமில் கற்றுக்க முடியாது. ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணால் தான் உங்களால் கற்றுக்க முடியும். மிஸ்டேக் வருதுன்றதுக்கோசரம் நீங்கள் வந்து அதை அப்படியே விட்டுறாதீங்க. ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ க்ரீனு வெட்டி முடிச்சாச்சு. எல்லாத்தோட பீஸும் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. பீஸ் எதுவும் மிஸ் ஆகாத மாதிரி எல்லா பீஸும் கரெக்டாக வச்சுட்டிங்களான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவு blouse கட் பண்ணீங்களோ அதையே சுற்றி வச்சுக்கோங்க. நிறைய கட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதோட சுற்றி வச்சுக்கோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவுக்கு வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போடணும் இல்லையா க்ரீனு, அதை பாருங்கள் கட் பண்ணாமல் விட்டுட்டோம். இப்போ ஸ்லீவுக்கு கொஞ்சோண்டு ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதை கட் பண்ணாமல் விட்டுட்டோம். அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ எந்தெந்த ஜாயிண்ட்டு விட்டு கொடுக்கறது ஏதாவது இருந்துச்சுன்னா அதையெல்லாம் நம்ம கட் பண்ணியிலே எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.